أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. النبي أولى بالمؤمنين من أنفسهم. புகழும் புகழ்ச்சியும் எல்லாம் அல்ல அல்லாஹ் ஒருவனுக்கு. அல்லாஹுவின் சாந்தையும் சமாதானமும் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய Sahabakkal, தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், உலக முஃமின்கள், முஸ்லிம்கள், நம் முன்னோர்கள், நம் சந்ததிகள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் நபியின் மீது நாம் எந்த அளவிற்கு நேசம் வைக்க வேண்டும், நபி அவர்கள் நமக்கு எவ்வளவு முக்கியமானவர்கள் என்பதை பற்றி குர்ஆனில் சொல்லும்போது, அந்நபியு அவுலா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம் என்று சொல்கிறார். ஈமான் கொண்ட உங்களுக்கு உங்களுடைய நபி உங்கள் உயிரை விட மேலானவர்கள், மிக முக்கியமானவர்கள் என்பதை அல்லாஹு தாலா சொல்றான். நம்மை விட, நம் உயிரை விட நபிகளார் மேலானவர்கள் என்கிற நம்பிக்கை அழுத்தமாக உள்ளத்தில் இருக்க வேண்டும் என்பது மட்டுமல்ல, அந்த உண்மையை நாம் வெளிப்படுத்தவும் வேண்டும். நபி தோழர்களாக இருக்கக்கூடிய நீங்கள் நபியின் மீது எந்த அளவு பாசம் கொண்டவர்களாக இருக்கிறீர்கள் என்கிற கேள்வி முன்வைக்கப்பட்ட போது அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், நிச்சயமாக அல்லாஹ் மீது சத்தியமாக சொல்கிறேன், நபியை எங்களுடைய சொத்துக்களை விட, நாங்கள் பெற்றெடுத்த பிள்ளைகளை விட, எங்களை பெற்றெடுத்த பெற்றோர்களை விட அதிகமாக நாங்கள் நேசிக்கிறோம் என்பது மட்டுமல்ல, கடுமையான தாகத்தின் போது கிடைக்கின்ற குளிர்ந்த நீரை விட முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாங்கள் நேசிக்கிறோம் என்பதாக அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள். அவர்கள் சொன்ன வார்த்தை ஒவ்வொன்றும் யதார்த்தமான ஒரு வார்த்தை அல்ல, அது சத்தியமான வார்த்தைகள். எதை அவர்கள் சொன்னார்களோ அப்படித்தான் சஹாபாக்களுடைய வாழ்வு முறை இருந்தது என்பதற்கு ஏராளமான வரலாற்று சான்றுகளை நாம் பார்க்க முடிகிறது. ஒரு முறை முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களோடு இருக்கின்ற நேரம் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய கரத்தை நபிகளார் பற்றி பிடித்து கொண்டு இருக்கக்கூடிய நேரம், நபியினுடைய கரம் தன்னுடைய கரத்தை பற்றி பிடிக்கக்கூடிய அந்த நேரத்தில் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொன்னாங்க, நபியே நாயகமே, என்னுடைய உயிர் தவிர்த்து மற்ற எல்லாவற்றையும் விட நீங்கள் எனக்கு நேசத்திற்கு உரியவர் என்று சொன்னபோது முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய உயிர் எவன் கைவசம் இருக்கிறதோ அவன் மீது சத்தியமாக சொல்கிறேன், உங்களுடைய உயிரை விட நான் உங்களுக்கு நேசத்திற்கு உரியவராக ஆக வேண்டும் என்று சொன்னார்கள். நபி சொன்ன இந்த வார்த்தையை கேட்ட தருணத்தில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், என்னுடைய உயிரை விட நீங்கள் எனக்கு நேசத்திற்கு உரியவர் என்று சொன்னார்கள். அப்பொழுதுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் இப்பொழுது சொன்ன அந்த வார்த்தை இருக்கிறதே உண்மையாக இப்பொழுதுதான் ஈமானோடு நீங்கள் இருக்கிறீர்கள், ஈமானுக்குரிய ஒரு வார்த்தையை சொல்லி இருக்கிறீர்கள் என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அப்ப அது ஈமானில் ஒரு அடையாளம். நபியை நேசிக்க வேண்டும். எந்த அளவு நேசிக்கணும்? நம்முடைய உயிரை விட அதிகமாக நேசிக்கணும். ஹிஜ்ரத் பயணம் மக்காவிலிருந்து மதீனாவை நோக்கி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய அன்பு தோழர் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களோடு போறாங்க. அபூபக்கர் நாயகம் நபிக்கு எந்த விதத்திலும் எந்த ரூபத்திலும் ஏதோ ஒரு பா ஒரு விபரீதம் வந்துவிடக் கூடாது என்கிற அக்கறையில நாலாபுறமும் பார்வையை செலுத்தியவாறு அங்குமிங்கும் ஓடிக்கொண்டு யாராவது எதிரிகள் வருகிறார்களா என்று கண்ணோட்டமிட்ட நிலையில நபிகளாரை அழைத்து செல்கிறார்கள். நெடுந்தூர பயணம். நபிக்கு நடை கொஞ்சம் தளர்ந்த போது அதை சிரமத்தை அபூபக்கர் நாயகம் உணர்ந்த போது முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தன்னுடைய முதுகில் வைத்து சுமந்து சென்றார்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு.
ஒரு மனிதர் பிற மனிதரை முதுகில் வைத்து சுமப்பது கொஞ்சம் சிரமமாக இருந்தாலும் சுமக்க முடியுமா அப்படின்னு சொன்னா முடியும். ஆனா அதுபோன்று சராசரி மனிதராக நபிகளார் இல்லை என்பதை நாம இங்க விளங்கணும். அவர்களுடைய உடலில் நுபுவத்தின் அடையாளம் இருக்கிறது. அவர்கள் நபித்துவம் பெற்றவர்கள். அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு முறை நபியிடத்திலே சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ் உங்களை சுமக்கிறேன் என்று சொன்னபோது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அலியே என்னை உம்மால் சுமக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஏன்னா நபியை சுமப்பது ரொம்ப சிரமம். அபூபக்கர் நாயகம் சுமந்து சென்றார்கள். நாலா திசைகளிலும் ஓடி ஓடி சென்று யாராவது எதிரிகள் வருகிறார்களா என்று கண்காணித்துக் கொண்டு முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பத்திரமாக மதீனா நகரத்திற்கு கொண்டு சேர்த்த பெருமை அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கும் உண்டு. தன்னுடைய அன்பு தோழர் தன்னுடைய விஷயத்தில இப்படியெல்லாம் சிரமப்படுவதை கண்ட அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்டாங்க, அபூபக்கரே எனக்காக உம்முடைய உயிரை கூட கொடுப்பீர்கள் போல் இருக்கிறதே என்று சொன்னபோது அபூபக்கர் நாயகம் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ் உண்மைதான், உங்களுக்காக என்னுடைய உயிரையும் கொடுப்பேன், என்னுடைய உயிரையும் கொடுப்பேன். ஏன் தெரியுமா? நான் மரணம் அடைந்தால் அது ஒரு முஸ்லிமின் மரணம், அவ்வளவுதான். நான் மரணமடைந்தால் ஒரு முஸ்லிமின் மரணம், அவ்வளவுதான். நீங்கள் மரணமடைந்து விட்டால் இந்த உம்மத்தின் மரணம் என்பதை நான் விளங்கி வைத்திருக்கிறேன். நபியே நாயகமே, உங்களுக்காக என்னுடைய உயிரையும் நான் கொடுப்பேன் என்றார்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அப்ப நம்ம யோசிச்சு பார்க்கிறோம், அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்ன வார்த்தை எவ்வளவு சத்தியமான வார்த்தை. எங்களுடைய உயிரை விட நபியை நாங்கள் நேசிக்கிறோம் என்று சொன்னார்களே, அது எவ்வளவு சத்தியமான வார்த்தை. எங்களுடைய சொத்து சுகங்களை விட நபியை நாங்கள் நேசிக்கிறோம் என்று சொன்னார்கள். எத்தனை எத்தனை Sahabakkal மக்காவிலிருந்து மதீனா நகரம் வந்தார்களே, சொகுசான உலகத்தினுடைய வாழ்க்கையை தேர்வு செய்வதற்காக வேண்டிய அல்ல. பல சிரமங்கள் தன்னை தொட்டாலும் அதை எதிர்த்து நின்று இஸ்லாமிய வழியின் பிரகாரம் வாழ வேண்டும் என்கிற உன்னதமான நோக்கத்தோடு மறுமையின் வெற்றியோடு இந்த உலகத்திலும் வெற்றியை பெற வேண்டும் என்கிற தூய எண்ணத்தோடு உத்தம Sahabakkal மக்கமா நகரத்திலிருந்து தான் வளர்ந்த இடத்தை விட்டு, தான் சம்பாதித்த சேகரித்த பொருளாதாரத்தை விட்டு அவர்கள் நபியின் பக்கம் சென்றார்கள். நபி இருந்த இடம்தான் பெரிது, நபிக்கு அருகில் இருக்கக்கூடிய அந்த பாக்கியம்தான் பெரிது என்று அவர்கள் சென்றார்களே.
உண்மையிலேயே அந்த சஹாபாக்களுக்கு தங்களுடைய சொத்துக்களை விட நபி உயர்வானவர்கள் என்பதை அவர்கள் புரிந்திருந்தார்கள். அதை செயல்படுத்தியும் காட்டினார்கள். அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அடுத்து சொல்வார்கள், நாங்கள் பெற்றெடுத்த பிள்ளைகளை விட நபியை நாங்கள் அதிகமாக நேசித்தோம் என்று சொல்வார்கள். இதுவெல்லாம் சாத்தியமா? பத்ரு களம், பத்ரு யுத்தம் நடைபெறக்கூடிய நேரம், முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நபியாக ஏற்று அந்த நபிக்கு அருகிலே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இருக்கிறார்கள். அதே நேரத்தில் எதிரிகளோடு, குறைஷிகளோடு, முஸ்லிம்களை எதிர்க்க துணிந்த மக்களோடு எதிர்க்கக்கூடிய இடத்தில் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய மகன் அப்துர் ரஹ்மான் அவர்கள் நிற்கிறார்கள். எதிரிகளோடு இணைந்து இஸ்லாத்தை எதிர்த்த நிலையில் முஸ்லிம்களை கொலை செய்ய வேண்டும் என்கிற நோக்கத்தில் நபிக்கு எதிராக, இன்னொரு பார்வையில் தன்னுடைய தந்தைக்கு எதிராக அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய மகன் அப்துர் ரஹ்மான் இருக்கிறார். அவர் அந்த நேரத்தில் இஸ்லாத்தை ஏற்கல. அன்பானவர்களே, இந்த யுத்த களம் முடிந்து சில ஆண்டுகளுக்கு பின்பு அப்துர் ரஹ்மான் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்ற பின்பு தந்தையும் தனையனும் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அப்துர் ரஹ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தன்னுடைய தந்தை அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்ககிட்ட சொல்றாங்க, தந்தையே, பத்ரு யுத்தம் ஒன்று நடந்துச்சே, அந்த யுத்தம் நடக்கின்ற நேரத்தில் உங்களுடைய தலை உங்களுடைய தலை என்னுடைய வாளுக்கு அருகில் இருந்தது. நான் நினைத்திருந்தால் உங்களை வெட்டி வீழ்த்தி இருப்பேன். என்னை பாசம் தடுத்து விட்டது, நான் உங்களை விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். உடனே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், அன்று மட்டும் நீ என்னுடைய வாளுக்கு அருகில் உன் தலை இருக்குமேயானால் இப்பொழுது என்னோடு பேசிக் கொண்டிருக்க மாட்டாய், அன்றே நான் உன்னை வெட்டி இருப்பேன் என்பதாக அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொன்னார். நாம யோசிச்சு பார்க்கணும், நபியின் மீதும் இந்த இஸ்லாத்தின் மீதும் எவ்வளவு நேசம் கொண்டவர்களாக Sahabakkal இருந்தார்கள் என்பதை நாம யோசிக்கணும். அதனால் தான் அல்லாஹ் சொல்கிறான், நபி உங்களுடைய உயிரை விட உங்களுக்கு முன்னுரிமை பெற்றவர். உங்களுக்கு கொடுக்கக்கூடிய நேசத்தை விட, முக்கியத்துவத்தை விட நபிக்கு நீங்கள் அதிகமாக கொடுக்க வேண்டும் என்று அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் நமக்கு சொல்கிறார். அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அடுத்து சொல்வார்கள், எங்களுடைய பெற்றோர்களை விட நாங்கள் நபியை அதிகமாக நேசித்தோம் என்பதாக சொல்றாங்க. உண்மைதான், Sahabakkal அப்படித்தான் நேசித்தார்கள்.
சிறு பிள்ளையாக இருக்கக்கூடிய தன்னுடைய பிள்ளைகளுக்கு Sahabakkal சொல்லிக் கொடுத்து வளர்ப்பார்கள், நபி என்னை விட உயர்வானவர்கள், உங்களுடைய பெற்றோராகிய எங்களை விட நபி உயர்வானவர்கள், அவருடைய மதிப்பும் அந்தஸ்தும் ரொம்ப உயர்வானது என்பதை சொல்லிக் கொடுத்து அவர்கள் வளர்ப்பார்கள். தல்ஹா பின் பர்ரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சின்ன வயது, நபியிடத்தில் போறாங்க, யா ரசூலல்லாஹ், நீங்கள் எதை விரும்புறீங்களோ அதை எனக்கு நீங்க சொல்லுங்க, நான் செய்கிறேன். நீங்க எதை சொல்றீங்களோ அதற்கு நான் மாறு செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி நபிக்கு முன்னால் அந்த சிறு வயது சஹாபி வந்து நிற்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சிறு வயது சஹாபியை ஆச்சரியத்தோடு பார்த்து அவர்களை சோதிக்க நாடிய எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, நீ இப்பொழுது உன்னுடைய தந்தையை கொலை செய்து விட்டு வா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உடனே உருவிய வாளோடு அந்த சிறுவர் புறப்பட்டார். உடனே அவரை தடுத்து நிறுத்திய கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, உறவை முறிப்பதை கொண்டு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் என்னை அனுப்பவில்லை, அதற்காக நான் அனுப்பப்படவில்லை என்று சொன்னார்கள். நபி சொன்ன சொல்லுக்கு முன்னால் எதுவும் பெரிதல்ல என்று வாழ்ந்தவர்கள் உத்தம Sahabakkal என்பதை நாம விளங்கணும். அடுத்து அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்ன சொல், அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொன்னாங்க, என்ன சொன்னாங்க? கடுமையான தாகத்தின் போது கிடைக்கக்கூடிய குளிர்ந்த நீரை விட நபியை நாங்கள் நேசிக்கிறோம் என்று சொன்னார்களே, அப்படித்தான் Sahabakkal நேசித்தார்கள். தண்ணி அவ்வளவு முக்கியமா அப்படிங்கிற கேள்வி வரும். தண்ணி ரொம்ப முக்கியம்தான். மனிதன் தண்ணீரை அருந்தாமல் உயிர் வாழ முடியாது. ஒரு சில மணி நேரம், ஒரு சில நாட்கள் இப்படி வேண்டாம் காலத்தை கடக்கலாமே தவிர தண்ணீரே அருந்தாமல் மனிதனால் வாழ இயலாது. தென்னாப்பிரிக்கா, அந்த தென்னாப்பிரிக்காவினுடைய கடற்கரை நகரம் என்று போற்றப்படுகின்ற கேப்டவுன் அப்படிங்கிற ஒரு நகரம் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஒரு அறிவிப்பு செய்கிறது, உலகத்திலேயே ஜீரோ பெர்சன்ட், அதாவது சுத்தமாக தண்ணீரே இல்லாத நகரமாக அந்த நகரம் அறிவிக்கப்படுகிறது. யாருமே அங்க வாழ முடியல, எல்லாம் வெளியாகிட்டாங்க. அன்பானவர்களே, தண்ணீர் இல்லை அப்படின்னு சொன்னா என்ன செய்ய முடியும்? மனிதனுடைய உடலுக்கு தண்ணீர் அவசியம். ஏன்னா மனிதனுடைய உடலில் அறுபது சதவீதத்திலிருந்து எழுபது சதவீதம் வரை தண்ணீர் தான் இருக்கிறது, நீர்ச்சத்து தான் நிறைந்திருக்கிறது. நீர்ச்சத்து இல்லை அப்படின்னு சொன்னா அவனால் செயல்பட முடியாது, உயிர் பறி போய்விடும். சமீபத்தில் ஒரு செய்தி, போன மாசம் சவுதி அரேபியாவினுடைய அந்த பாலைவன பகுதியில் தெலுங்கானாவை சார்ந்த இருபத்தி ஏழு வயதுடைய சஹஜாத் அலி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருவர் தன்னுடைய சக தொழிலாளியோடு, சூடான் நாட்டை சேர்ந்த தன்னுடைய சக தொழிலாளியை அழைத்து கொண்டு ஒரு பயணம் போறார். ஜிபிஎஸ்னுடைய உதவியோடு. அது செயல் இழிந்த போது அவர்கள் எங்கே செல்வது, எப்படி வெளியேறுவது என்று அவர்களுக்கு தெரியல. கடல் எப்படி பரந்து விரிந்ததாக இருக்குமோ, எங்கு பார்த்தாலும் தண்ணீராக காட்சி அளிக்குமோ, அதுபோல பாலைவனம் என்பது பரந்து விரிந்ததாக இருக்கும், எங்கு பார்த்தாலும் மணல் தான் இருக்கும். வந்த பாதையும் தெரியாது, தடமும் தெரியாது, திசையும் தெரியாது. அவர்கள் கொண்டு வந்த மொபைலினுடைய பேட்டரி ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு, வாகனத்தில் பெட்ரோல் காலி ஆயிருச்சு. அடுத்து என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தெரியலை. எவ்வளோ தூரம் தான் நடக்க முடியும்? அந்த பாலைவனம் அறுநூற்றி ஐம்பது கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட பாலைவனம். கடைசியில் அவர்கள் உணவில்லாமல், தாகம் தணிக்க தண்ணீர் இல்லாமல் அவர்கள் உயிர் பறிபோனது இருபத்தி மூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு, போன மாதம் இருபத்தி மூணாம் தேதி அவர்கள் இருவருமே இறந்து விட்டார்கள். அவர்கள் இறந்த நான்கு நாட்களுக்கு பின்புதான் மற்றவர்கள் அவருடைய உடலை கைப்பற்றினார்கள் அப்படிங்கிற செய்தியை பார்க்கிறோம். அப்போ தண்ணீர் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. நீர்ச்சத்து உடம்பில் இருந்தால்தான் இரத்த ஓட்டமே சீராக இருக்கும். தண்ணி ஒருத்தன் குடிக்கல அப்படின்னு சொன்னா இரத்த ஓட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய தொடங்கிவிடும். இரத்த ஓட்டம் என்பது நாம் வெறுமனே கையிலோ காலிலோ அறுக்கின்ற போது அந்த இடத்தில் வருகிறதே, அந்த இடத்தில் மட்டுமல்ல, மூளை, கல்லீரல், சிறுநீரகம், இதயம் எல்லா இடங்களுக்குமே இரத்த ஓட்டம் ரொம்ப அவசியம். தண்ணி குடிக்கல அப்படின்னு சொன்னா நீர்ச்சத்து குறைஞ்சிரும். நீர்ச்சத்து குறைய குறைய இந்த உடல் உறுப்புகளுக்கு செல்லக்கூடிய இரத்த ஓட்டம் என்ன செய்யும்? குறைவாக இருக்கும். அப்போ உடம்பு செயலிழந்து உயிரை பறிபோய்விடும். அன்பார்வர்களே, அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொன்னாங்க, அந்த கடுமையான தாகத்தின் போது கிடைக்கக்கூடிய குளிர்ந்த நீரை விட தண்ணி குடிக்கலண்டா உயிர் போயிரும். இப்போ உனக்கு தண்ணி பெரிதா நபி பெரிதா என்று சொன்னால் நபிதான் எங்களுக்கு பெரிது என்று அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அந்த அளவு Sahabakkal நேசித்தார்கள்.
உயிர் போற நேரத்திலையும் தண்ணீரை பெரிதென்று நினைக்காமல் ஒரு மனிதனால் இப்படி வாழ முடியுமா அப்படின்னு சொன்னா வாழ்ந்தவர்கள் Sahabakkal. கண்ணியத்திற்குரியவர்களே, யர்முக் அப்படிங்கிற ஒரு யுத்த களம், யுத்தம் முடியும் தருவாயில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட முஸ்லிம்கள் காயமுற்ற நிலையிலே கீழே படுத்திருக்கிறார்கள். யுத்த களத்தில் ஈடுபட்டவர்கள் உடல் பலகீனமா இருக்கும். அது காயம் பெற்றுச்சு அப்படின்னு சொன்னா காயம்பட்டவர்கள் அடிபட்டவர்கள் உடனே என்ன செய்வாங்க? தண்ணீரை தான் கேட்பாங்க. தண்ணீர் தேவை. அதற்காக வேண்டி சிலர்கள் தண்ணீரை கொண்டு செல்கிறார்கள். யார் யாருக்கு தண்ணீர் தேவையோ, காயம்பட்டிருக்காங்களோ அவங்களுக்கு தண்ணி கொடுக்கிறதுக்காக வேண்டி. அப்படி அவர்கள் ஒரு மனிதர் செல்லும் போது ஒரு முனங்கல் சப்தம் கேட்கிறது. அவர் யார் அப்படின்னு சொன்னா, அடிபட்ட அந்த நபர் யார் அப்படின்னு சொன்னா ஹாரிஸ் இப்னு ஹிஷாம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அவங்க காயம்பட்டு கிடக்கிறார்கள், கடுமையான தாகம். தண்ணீரை கொண்டு வந்த அந்த நபர் அந்த சஹாபினுடைய வாயில் ஊற்றுவதற்காக அவர்கள் துணிந்த போது, ஊற்றக்கூடிய நேரத்தில், இன்னும் ஊத்தலை, ஊற்றக்கூடிய நேரத்தில் அடிபட்டு கிடக்கக்கூடிய ஹாரிஸ் இப்னு ஹிஷாம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய காதில் ஒரு சப்தம் கேட்கிறது. ஒருவர் முணங்கிக் கொண்டிருக்கிறார் தண்ணீர் கேட்ட நிலையில். உடனே தண்ணீரை ஊற்ற வந்த அந்த சஹாபியிட்ட சொல்றாங்க, எனக்கு தண்ணி தராதீங்க, இன்னொருவருக்கு கொடுங்கள் அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க. அங்கே அடிபட்டு கிடக்கக்கூடிய நபர் இக்ரிமா இப்னு அபூ ஜஹில் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுக்கு தண்ணி போய் கொண்டு போய் கொடுக்குறாங்க. தண்ணீர் தன்னுடைய வாய்க்கு அருகில் வருகின்ற நேரம் அவருடைய காதில் இன்னொருவருடைய முழங்கல் சப்தம் கேட்கிறது. எனக்கு தண்ணீர் வேணாம், இருக்கிற தண்ணி அவங்களுக்கு கொடுங்கன்னு சொல்றாங்க. மூணாவது நபரிடத்திலே கொண்டு செல்லப்படுகிறது. அந்த சஹாபி அயாஷ் இப்னு ரபிஆ ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுக்கு அருகில் தண்ணீரை கொண்டு சென்று வாயில் ஊற்றலாம் என்று நினைத்த போது அவருடைய ரூஹு பிரிஞ்சிருச்சு. தண்ணீரை குடிக்காமலேயே இறந்துட்டாங்க. சரி, இவங்க இறந்துட்டாங்க. இதற்கு முன்பு கேட்ட இக்ரிமா இப்னு அபு ஜஹிலிடத்தில் வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி இங்க வந்தா அவங்களும் ஷஹீதாயிட்டாங்க. முதல் முதலாக தண்ணீர் கொடுக்க அவர்கள் நினைத்தார்களே, அந்த சஹாபி இடத்துல ஹாரிஸ் இப்னு ஹிஷாம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்ககிட்ட வர்றாங்க, அவர்களும் ஷஹீதாகி விட்டார்கள். சஹாபாக்களுடைய அந்த உயர்ந்த நிலை எப்படி அமைந்தது அப்படின்னு சொன்னா நமக்கெல்லாம் முன் மாதிரி. ஒரு காலத்தில் எப்படி வாழ்ந்தவர்கள், அடுத்தவனுடைய ஒட்டகம் தன்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய தண்ணீரை குடித்தால் அந்த ஒட்டகத்திற்கு உரியவனின் உயிரை குடிப்பதற்கும் உயிரை எடுப்பதற்கும் அவனுடைய இரத்தத்தை வெளிப்படுத்துவதற்கும் துணிந்து நின்ற அந்த மக்களை முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி மாற்றி அமைத்தார்கள் என்பதை நாம் யோசித்து பார்க்கணும். அன்பானவர்களே, அப்படித்தான் Sahabakkal நபியை நேசித்தார்கள். இன்ஷா அல்லாஹ் நாமும் நேசிக்க வேண்டும். எங்களுக்கும் நபி பிடிக்கும், நபியின் மீது நாங்களும் செலவாத்து சொல்கிறோம், நாங்களும் சில சுன்னத்தான அமல்களை செய்கிறோம் அப்படின்னு சொல்லி நாம சொல்லலாம். அந்த நேசம் என்பது ஹக்கானதாக சத்தியமாக இருக்குமேயானால் நபியினுடைய ஒவ்வொரு சுன்னத்தான வழிமுறைகளையும் நாம் பின்பற்ற வேண்டும். நபி நம்மை தொழச் சொன்னார்கள், அதை தொழுவது கொண்டு அந்த நேசத்தை வெளிப்படுத்த வேண்டும். நபி அவர்கள் உண்மையை பேசச் சொன்னார்கள், உண்மையை மட்டுமே பேசக்கூடிய மக்களாக நாம் வாழ்ந்து நபியினுடைய நேசத்தை நாம் வெளிப்படுத்தணும். ஒவ்வொரு நேரத்திலும் ஒவ்வொரு செயலிலும் ஒவ்வொரு ஒவ்வொரு எண்ணங்களிலும் அந்த நேசம் என்பது அது உண்மையாக வெளிப்படுத்தப்பட வேண்டும். அந்த நேசத்தின் வெளிப்பாடாக நபியை முழுமையாக பின்பற்றி வாழக்கூடிய மக்களாக என்னையும் உங்களையும் உலக முஃமின்கள் முஸ்லிம்கள் அனைவர்களையும் அல்லாஹ் ரஹ்மான் வாழ அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.